ஒரு மீச, ஒரு குடுமியா?
ஆமா.
இதுக்கான அர்த்தம் எனக்கு புரியல, தெளிவா சொல்லுங்க.
நான் சொல்றேன் ஹுசூர். நம்ம இங்கே வந்தது சவால் கொடுக்க ஹுசூர், ஒரு சவால் கொடுக்க.
என்ன மாதிரியான சவால்?
ஹுசூர், நம்ம பண்டித் ராமகிருஷ்ணா அப்புறம் உங்கள் பத்தி ஒரே பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு தான் நம்ம இங்கே இப்போ வந்திருக்கோம். நான் கேட்டதெல்லாம் பொய்யா உண்மையா? நம்ம கிட்டே புதிர் இருக்கோ, நீங்கள் அதை கேட்டு பதில் சொல்லிச்சுன்னா நல்லா இருக்கும்.
அது முல்லா நசுருதீன் அவர்களே, முதல்ல நீங்க வந்ததுக்கான காரணம் ஒரு மீசா அப்புறம் குடுமின்னு நீங்க இப்ப ஏதோ சவால்னு சொல்றீங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா? இந்த குடுமி அப்புறம் மீசைக்கும் சவாலுக்கும் என்ன சம்பந்தம்?
நான் கேட்கிற புதிர்க்கும் பதில் வரலைன்னா ஒரு மீசை ஒரு குடுமியோட தான் ஒரே விட்டு போவோம். மீசை வந்து மகாராஜா கிருஷ்ணதேவராயருது, அப்புறம் அந்த குடுமி பண்டிதே ராமகிருஷ்ணாவோடது.
அப்படியா? சரி சரி, ரொம்ப நல்லதா போச்சு. சிவ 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 சிவா, மகாராஜாவோட மீசையா?
மகாராஜாவோட மீச
பண்டித ராமகிருஷ்ணாவோட குடுமியா?
முல்லா நசருதீன், என்ன பேசுறீங்க நீங்க?
அப்புறம் நிம்பல் ஜெயிச்சதுன்னா நம்ம முடி தாடி எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துடும். நீங்க ஜெயிச்சுட்டீங்கன்னா உங்க பெருமை பூரா பக்தாத்ல நம்ம பேசும்.
ராமா, என்ன சிக்கல்ல மாட்டி விடாத. நீ இந்த சவாலுக்கெல்லாம் ஒத்துக்காத. அதுக்கு பதில் 10 நாள் விடுப்பு வாங்கி ஓடிரு.
ஹுசூர், நிம்பல் என்ன யோசிக்குது? அப்போ நிம்பல் சவால்க்கு ஒத்துக்குச்சு.
நான் உங்களுடைய சவாலை ஏத்துக்கிறேன்.
மகாராஜா, நீங்க என்ன காரியம் பண்ணிட்டீங்க? ஒரு பக்கம் என்னடானா ஒரே மாசத்துல பிரபல மொழிகள்ல 5 புத்தகத்தை மொழிபெயர்க்கிற பொறுப்பை கொடுத்தீங்க. இன்னொரு பக்கம் இந்த முல்லா நசுருதீன் கொடுத்த சவாலையும் ஏத்துக்கிட்டீங்க. இவர் எந்த அளவுக்கு புத்திசாலிங்கிறது உங்களுக்கு இன்னும் தெரியல அரசே. இவர் கேட்ட கேள்விகளுக்கு பதில கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. என் பந்துவோட சேர்ந்து உங்க மீசையும் போக போகுது மகாராஜா.
அப்படி போடு பண்டித ராமகிருஷ்ணா. முல்லா நசுருதீன் பயங்கரமான ஒரு திட்டத்தோட தான் நம்ம விஜயநகரத்துக்கு வந்திருக்காரு. சரியான ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. வச்ச குறி மகாராஜாவோட மீசைக்கு மட்டும்தான்னு நினைக்கிறியா? உண்மையிலேயே அந்த குறி மகாராஜாவோட மீசைக்கு இல்ல, இது உன்னோட கழுத்துக்கு வச்ச குறி பண்டிதர் ராமகிருஷ்ணா. நான் கூட உன்னோட குடுமியை அறுக்கிறதுக்கு பல முறை முயற்சி பண்ணி தோத்துருக்கேன். ஆனா இந்த முறை அந்த குடுமி தப்பிக்காது.
ராமா, சத்தியம் பண்ணு. நீ எனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
அமைதியாயிரு பந்து, நான் ஏற்கனவே ரொம்ப குழம்பி போயிருக்கேன்.
நான் கேட்க மாட்டேன். நீ முதல்ல எனக்கு சத்தியம் பண்ணு. இல்லைன்னா இப்படியே நின்னு உன்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன்.
சரி, சத்தியம் பண்றேன். சத்தியமா சொல்றேன், உன் உயிரை காப்பாத்துறதுக்கு என்னால முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் செய்வேன்.
உன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை உடைச்சிடாத.
கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இரு பந்து.
தைரியமா இருங்கோ, தைரியமா இருங்கோ.
என்ன சொல்றீங்க?
நிஜமா தானே?
நிஜமாவா? நிஜமா?
நன்றி ஹுசூர், நன்றி நன்றி, ரொம்ப நன்றி ஹுசூர். நம்ம இதைத்தான் ஹுசூர் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது.
சரி சொல்லுங்க, உங்களுடைய முதல் புதிர் என்ன?
ஹுசூர் ஹுசூர், ரொம்ப ஆர்வமா இருக்கீங்கோ. நான் கேக்கும், ஆனா இன்னைக்கு இல்ல, நாளைக்கு நாளைக்கு நான் வந்து நம்மளுக்கு புதிர் பெட்டியை எடுத்துட்டு வரும். இன்னைக்கு நான் போகும், நாளைக்கு வரும்.
சரிங்க.
மகாராஜா, உங்களுக்கு நம்ம வணக்கம். வாங்கிக்கோங்கோ வாங்கிக்கோங்கோ. இன்னைக்கு நான் கொஞ்சம் தமிழ் கத்துக்கிச்சு, வாங்கிக்கோங்கோ.
வணக்கம் வணக்கம்.
அரே நம்ம செல்ல குட்டி தங்க குட்டி, நாம இப்போ போயிட்டு நாளைக்கு வரோம்.
பொதுவா ஒரு பண்டிதனோட அறிவு அவனோட குடுமியில தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு முறை இந்த பண்டித ராமகிருஷ்ணனோட குடுமியை வெட்டி எடுத்துட்டா பண்டித ராமகிருஷ்ணனோட புத்திசாலித்தனமும் திறமையும் அதோட சேர்ந்து போயிடும். முல்லா நசருதீன், உங்களோட ஆசீர்வாதத்தால எனக்கும் விஜயநகரத்துக்கும் பண்டிதர் ராமகிருஷ்ணன் கிட்ட இருந்து வாழ்க்கை முழுக்க முக்தி கிடைக்க போகுது. இந்த தடவை உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது பண்டிதர் ராமகிருஷ்ணா. உன்னோட தோல்வி நிச்சயம். அட ஆமா பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு கவலையா இருக்கு, நாளைய நாள் உனக்கு வீணாக போகுதேன்னு. நாங்க இது வரைக்கும் உரைநடையில இருக்கிற ஒரு பத்திய கூட மொழிபெயர்க்கவே இல்லை.
ஆமா குருதேவரே, நானும் அதுக்காக வருத்தப்படுறேன். ஆனா நேத்து நான் உங்க வீட்டுக்கு வந்தேன்.
ஆமா, உண்மையிலேயே நீ வந்த நிஜமா நீ வந்ததான். ஆனா நீ வந்தது சரியா நான் பூஜையில ஈடுபட்டிருந்த நேரம். அந்த நேரத்துல நான் யாரையும் சந்திக்க மாட்டேன். நீ கொஞ்சம் முன்னாடியே வந்து என்னோட சீடர்கள் தனிமணி கிட்ட என்னோட தினசரி வேலைகளை பத்தின குறிப்புகளை எடுத்துக்க. எந்தெந்த நேரங்கள்ல நான் வேலையா இருப்பேன், எந்தெந்த நேரங்கள்ல வேலை இல்லாம இருப்பேன்னு.
சரி சரி சரி, மன்னிச்சிடுங்க, தப்பு என் மேலதான் குருதேவரே.
நீ எப்பவும் அந்த மாதிரி தானே பண்ற, பரவாயில்ல விடு. நான் உன்னை மன்னிச்சு விட்டுட்டேன் பண்டித ராமகிருஷ்ணா. அப்புறம் நீ இன்னைக்கு ராத்திரி என்னோட வீட்டுக்கு வந்துரு, சரியா? நாம நடுராத்திரி வரைக்கும் அந்த வேலையை பார்க்கலாம். ஏன்னா அப்பதான் நாளைக்கான வேலையும் முன்னாடியே முடிக்க முடியும், சரியா?
ஓ கண்டிப்பா கண்டிப்பா குருதேவரே, இதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுங்க.
சரி சரி சரி, பரவாயில்ல இருக்கட்டும்.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர்!
பண்டித ராமகிருஷ்ணா, இது என் மீசைக்கான சவால்.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர்!
ராமா, அதை விட்டு தள்ளு, என்ன கொஞ்சம் கவனி. இது என் வாழ்க்கைக்கான பிரச்சனை.
அகல்மன், நீ கொஞ்சம் போய் ஓய்வு எடு, நான் பாத்துக்கிறேன்.
ஐயா, சாப்பிட ஏதாவது இருக்கா? காலையிலேருந்து ஒரே பசி.
இங்க இருந்து போப்பா. இங்க நாங்க ஒன்னும் அன்னதானம் கொடுக்கல. இங்க விடுதியில தங்கிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நாங்க இங்க சாப்பாடு கொடுக்குறோம்.
கொஞ்சம் நில்லு, இங்க வா.
ஐயா சொல்லுங்க ஐயா.
நீ இங்க இருந்து காசு கொடுக்காம எங்கேயும் போக கூடாது.
காசா? எதுக்கு காசு கொடுக்கணும்? நான் தான் எதுவுமே சாப்பிடவே இல்லை ஐயா.
நீ சாப்பாடு சாப்பிடலதான், ஆனா சாப்பாடோட வாசனைய முகர்ந்தல, அந்த வாசனைக்கான பணத்தை தான் உன்கிட்ட கேக்குறேன். பேசாம காசை கொடுத்துட்டு கிளம்பு. இல்லனா நாளைக்கு ஒரு நாள் முழுக்க இந்த விடுதியை சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு தான் கிளம்பணும், புரிஞ்சுதா?
ஐயா, இவருக்கும் பதில் நான் காசு கொடுக்கும்.
நீங்க யாருன்னு தெரியலையே.
நான் பக்தாதிலிருந்து வந்திருக்கும். இந்த விடுதியிலே கொஞ்ச நாள் தங்க போதும்.
ஆ சரிங்க ஐயா, அப்ப காசு கொடுங்க.
பாருங்கோ பாருங்கோ.
ஐயா, நீங்க என்ன பண்றீங்க? நீங்க எனக்கு பணம் கொடுக்கறேன்னு தானே சொன்னீங்க.
இவரு உங்க சாப்பாடே முந்து தானே பார்த்தாரு. அதே மாதிரி நம்ம நிம்பள்கி காசு சத்தத்தை கேட்க வச்சது. வாசம் சாப்பாடுனா இந்த சத்தம் காசு தானே. நன்றி நன்றி நன்றி. இதோப்பா இங்கே இதே கொடுத்து நிம்பள் வேற எங்கேயாவது சாப்பிடு. இங்கே சாப்பாடு நல்லா இல்லை, இந்த ஆளுங்க அதை விட மோசம். நிம்பள் போப்பா.
நன்றிங்க ஐயா, நன்றி.
நன்றி நன்றி. சரி, நானும் போகுது.
நில்லுங்க.
நில்லுங்களா? என்ன
என்னவா நீங்க என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது.
வேற எப்படி நம்ம பேசணும்?
இங்க என்ன நடக்குது?
கோத்துவால் ஐயா,
உனக்கு என்ன தைரியம் இருந்தா நம்ம முக்கியமான விருந்தாளிகிட்ட இந்த மாதிரிலாம் நீ பேசிக்கிட்டு இருப்ப?
கோத்துவால் ஐயா, வாங்க வாங்க வாங்க, நீங்க வந்து உட்காருங்க. நான் உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன். உட்காருங்க உட்காருங்க ஐயா.
முல்லா நஸ்ருதீன் ஐயா வணக்கம்.
சலாம்.
சுளுக்கி இருக்கா? இருங்க இருங்க, நான் சரி பண்றேன்.
நீங்க என்ன பண்ணுது? நம்மள என்ன பண்ணுது?
அட, நீங்க தானே தலையை குனிஞ்சிட்டு சுளுக்கி இருக்குன்னு சொன்னீங்க, அதான் சுளுக்கு எடுக்கலான்னு வந்தேன். ரொம்ப சுளுக்கி இருக்கா?
உங்கள் பாஷையில என்ன சொல்லும் அதை இப்படி இது?
ஓ அதுவா? வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம். கொஞ்சம் தள்ளி நின்னு என்ன விஷயம் சொல்லுங்க.
இல்ல இல்ல, தூரமா வேணாம், பக்கத்துல வந்து சொல்றேன். ஏன்னா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
சிறப்பு மரியாதையா எனக்கு.
போலாம் போலாம், உங்க ஸ்காந்துக்கே போலாம்.
வாங்க வாங்க, போலாம் போலாம்.
போலாம் போலாம் போலாம், வாங்க வாங்க வாங்க.
ஐயா, என்னோட வீடு ரொம்ப ரொம்ப சின்னதுதான்.
சரி.
குடும்பம் பெருசானோன்னு எல்லாரும் அந்த வீட்டில் வாழ்றதுக்கு கஷ்டமா இருக்கு. தூக்கத்துல கொஞ்சம் நெளிஞ்சா கூட செவுரு மேல போய் நான் அடிச்சுக்கிறேன்.
நிமல் என்ன சொல்லுது?
ஆமாங்க, அதனால தான் நான் இந்த சின்ன வீட்டை விட்டுட்டு பெரிய வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன்.
நிமல் போங்கோ, யாரும் தடுத்துது. போங்க போங்க, அது அது அங்க அது என்னதோ அது அங்க போங்கோ.
ஆனா நான் எப்படி அங்கே போறது? பெரிய வீட்டுக்கு போகணும்னா நிறைய பணம் வேணும்ல. என்கிட்ட பணம் இல்லை, அதுக்கு ஒரு யோசனை சொல்லுங்களேன்.
இந்த பிரச்சனை நீங்க சொல்ற அளவுக்கு பெருசு கிடையாது. நம்மள்கிட்ட ஒரு யோசனை இருக்குது.
இருக்குதா? அப்ப ஏன் நல்ல நேரத்தை வீணடிக்கணும்? சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
சரி சரி, நிம்மள்கிட்ட பிராணி இருக்கா? அது வந்து சின்ன பிராணி கூட பரவாயில்ல.
என்கிட்ட ஆடுங்க இருக்கு.
நிம்பள் வேலை முடிஞ்சது. நிம்பள் ஒண்ணு செய்யு, ஆடுகளே உங்க வீட்டு உள்ளே அனுப்பி விடு.
ஐயோ, ஏற்கனவே வீட்டுல 11 பேர் இருக்கோம். இப்ப 10க்கு மேல இருக்கிற ஆட்டை வீட்டுக்குள்ள விட்டா நாங்க வெளியே கூட வர முடியாது.
நிம்பளுக்கு பிரச்சனை தீரணுமா வேணாமா?
ஆமா, தீக்கணும் தான்.
ஆடுகளே வீட்டு உள்ளே விடு, நிம்பள் பிரச்சனை தீர்ந்து போவோம். நம்ம சொல்றதே சொல்லிடுச்சு, இனி நிம்பள் விருப்பம்.
சரி, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே செய்யறேன். இப்ப நீங்க உத்தரவு கொடுத்தா.
நான் கொடுக்குது, நீ பத்திரமா வச்சுக்கோ.
சரி சரி, கிளம்பலாம் வீரர்களே.
சரி சரி, சந்தோஷமா போது.
கோத்வால் ஐயா.
அரே சமோசா கேளு, நிம்பள் ஆடுகளே உள்ளே தள்ளு, நான் சமோசாவே உள்ளே தள்ளுறேன்.
வாங்க உள்ள போலாம்.
நீங்க என்ன பண்றீங்க?
இங்க பாரு, இனிமேல் இதுங்களும் நம்ம கூட வீட்டுல தங்க போறாங்க.
நம்மளோட வீட்டுக்குள்ள இனிமே இந்த ஆடுங்க தான் தங்குனா நம்ம எங்க போறது? அது மட்டும் இல்லாம நம்மளோட வீடே ரொம்ப சின்ன வீடா இருக்கு. இது போதாதுன்னு இந்த ஆடுங்க வேற.
அட இங்க பாருமா, இந்த சின்ன இடத்த ரொம்ப பெரிய இடமா மாத்துறதுக்காக தான் நானும் இந்த ஆடுங்களெல்லாம் வீட்டுக்குள்ள கூட்டு வந்திருக்கேன்.
ஓ
வணக்கம் குருதேவரே.
ஆ வணக்கம் வணக்கம் பண்டித ராமகிருஷ்ணா, வணக்கம். வா வா, உக்காரு உக்காரு. சொல்லு, உனக்கு என்ன வேணும்?
குருவே, நேத்து இரவு சில பக்கங்களை மொழிபெயர்ப்பு பண்ணிருக்கேன்.
ஆ, நீயே தனியா அதை பண்ணிட்டியா?
அத கொஞ்சம் பாக்குறீங்களா?
நீயே தனியா மொழிபெயர்ப்பு பண்ணிட்டியா?
ஆமா.
சரி, நல்லது. காட்டு, நீ என்ன பண்ணிருக்கேன்னு பார்க்கலாம், காட்டு.
ஆ சரிங்க, இந்தாங்க.
ம்.
சிவ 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 சிவ.
முல்லா நசுருதீனா?
ஆமா, பாக்தாத்துல இருந்து விஜயநகரத்துக்கு வந்திருக்காரு.
அதனால அவர் சொன்னதை கேட்டு செஞ்சுட்டீங்களா? கொத்தனாரா அவரு?
என்னடி பேசுற நீ? இங்க பாரு, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருந்தாதான் இதெல்லாம் புரியும். அவர் பாக்தாத்தோட ராமகிருஷ்ணன், நம்ம மகாராஜோட முக்கியமான விருந்தாளி. அவர் கொடுத்த யோசனையில தான் இந்த ஆடுங்களெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கேன்.
ஆனாலும்
இங்க பாரு, நம்பிக்கை வை. சீக்கிரமே நம்ம எல்லாரும் குடும்பத்தோட இந்த வீட்டுல இருந்து பெரிய வீட்டுல போய் குடும்பம் நடத்துவோம்.
பெரிய வீட்லயா?
ஆமா ஆமா, பெரிய வீட்டுல தான், ரொம்ப பெரிய வீட்டுல.
என்ன பண்ணிருக்க பண்டித ராமகிருஷ்ணா?
என்னாச்சு குருதேவரே?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உன்னோட வார்த்தைகள்ல எந்த ஒரு உணர்ச்சிகளுமே இல்லையே. சுத்தமா இல்ல. அர்த்தம் இருக்கு, அது உண்மைதான், அர்த்தம் இருக்கு. ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா, வார்த்தைகளை மொழிபெயர்க்கும் போது அதுலயும் அதே உணர்ச்சிகள் அப்படியே இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன வேணா எழுது, ஆனா எழுதுற ஒவ்வொரு வார்த்தைகளையும் அனுபவிச்சு எழுதுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல அனுபவி, அதுக்கப்புறம் எழுது. இப்போ நீ ஒன்னு எழுதுற, ஒரு மரத்திலிருந்து இலை விழுந்ததுன்னு. சரி, இலை விழுந்தது. ஆனா உனக்கு எழுதுறதுக்கு முன்னாடி அந்த இலை மரத்திலிருந்து விழறதோட வலி தெரியவே இல்லை.
ஒரு இலை மரத்திலிருந்து விழும்போது வலிக்குமா குருதேவரே?
அட, வலிக்குமே. வலிக்குங்கிறதுனால தானே உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, அது எனக்கு தெரியாது குருதேவரே. ஆனா நீங்களே வந்து ஒரு இலை மரத்துல இருந்து விழும்போது எப்படியெல்லாம் வலிக்குங்கிறத எனக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமா போகும் குருதேவரே.
கண்டிப்பா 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 நான் சொல்லித்தரேன், நிச்சயமா சொல்லித்தரேன். சொல்லித்தரத்துக்காகத்தானே மகாராஜா உனக்கு என்ன வழிகாட்டியா நியமிச்சிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா, சரியா சொன்னீங்க. தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, இத பாரு. வெறும் வார்த்தைகளால மட்டும் உன்னால எதையும் உணர முடியாது. நீயே போய் அதை அனுபவிச்சு பார்த்தாதான் ஒரு இலை மரத்திலிருந்து விழறதோட வலி என்னங்கிறது தெரியும்.
அனுபவிச்சு பார்க்கணுமா? ஆனா குருதேவரே, நான்
என்ன ஆனா ஆனா பண்டித ராமகிருஷ்ணா, நீ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் என்கிட்ட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. நான் சொல்லித்தரது உனக்கு பிடிக்கலன்னா நீ இங்கிருந்து எழுந்து வீட்டுக்கு போயிடு. நான் மகாராஜா கிட்ட சொல்லிடுறேன், உனக்கு எனக்கு எதுவும் ஒத்து வரலன்னு. உனக்கு உதவி செய்யறதுக்கு வேற ஏதாவது நல்ல ஒரு வழிகாட்டியா நியமனம் செஞ்சு கொடுப்பாரு.
இல்ல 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 குருதேவரே, அதுக்கெல்லாம் ஒன்னும் அவசியம் இல்ல. நீங்க எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாலும் நானே போய் அதை வெளி உலகத்துல அனுபவிச்சு அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்றேன்.
பரவாயில்ல பரவாயில்ல பண்டித ராமகிருஷ்ணா, நீ இங்கேயே உக்காந்து ஒரு இலை மரத்திலிருந்து விழற வலி எப்படி இருக்கும்னு அனுபவிச்சுக்கிட்டு கற்பனை சக்தியை பயன்படுத்த முயற்சி பண்ணு. அது முதல்ல உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா முயற்சி பண்ணி பண்ணி, முயற்சி பண்ணி பண்ணி, முயற்சி பண்ணி பண்ணி அப்புறம் உனக்கு சுலபமாயிடும்.
சரிங்க குருதேவரே.
சரி பண்டித ராமகிருஷ்ணா, என்னோட சாயங்கால தியானத்துக்கு நேரம் ஆயிடுச்சு. நான் போய் தியானத்தை ஆரம்பிக்கிறேன். நீ இங்கேயே உக்காந்து மனசுல இருக்கிற மொத்த சக்தியையும் ஒண்ணு திரட்டி ஒரு இலை விழறதோட வலி என்னங்கிறத அனுபவிச்சுக்கிட்டே இரு.
உத்தரவு குருதேவரே.
என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்கும். ம்.
இப்படியே போனா ஒரு புத்தகத்தை மொழிபெயர்க்க ஒரு வருஷம் ஆயிடும். எனக்கு தெரியும் குருதேவரே, இப்படி தேவையில்லாததெல்லாம் பேசி என் நேரத்தை வீணாக்க பாக்குறீங்க. ஆனா ஒரு மாசத்துக்கு அப்புறம் மகாராஜாவுக்கு பதில் சொல்ல போறது நான் தானே. அதனால எனக்கு எப்படி மொழிபெயர்க்க வருதோ நான் அதை அப்படிதான் மொழிபெயர்க்க போறேன். இது பத்தாதுன்னு அந்த முல்லா நசுருதீன் நாளைக்கு என்கிட்ட என்ன புதிர் போட போறாரோ தெரியலையே.
நாளைக்கு நம்ம கேட்க போகும் போதர் முடிவு செய்யும் பண்டித் ராமகிருஷ்ணா, நிம்பள் எவ்வளோ புத்திசாலினோ.